போறதுக்கு முன்னாடி உன் தேவை என்னன்னு தெரியும் இல்லை. ஆனாலும் அவர் என்ன எதிர்பார்க்கிறார்? நம்ம ஜெபம் பண்ணணும்னு எதிர்பார்க்கிறார். தட்டுங்கள் அப்போது உங்களுக்கு திறக்கப்படும். கேளுங்க அப்போது கொடுக்கப்படும், தேடுங்க கண்டெடுப்பீங்க. நம்ம ஜெபிக்கிறவர்களாக ஜெப வாழ்க்கை, ஜெப பழக்கம் நமக்கு என்ன பண்ணாங்க? ஜெபிக்க, ஜெபம் எப்ப பார்த்தாலும் ஜெபம். யாராவது என்ன சொல்லுவாங்க? எப்ப பார்த்தாலும் இந்த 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 பொண்ணு வாயாடினே இருக்குது, எப்ப பார்த்தாலும் எப்ப பார்த்தாலும் என்ன பண்ணிக்குது, இது துணுனே இருக்குது, எப்ப பார்த்தாலும் இது துணுத்து இது. அந்த மாதிரி நம்மளை பார்த்து என்ன சொல்லணும்? எப்ப பார்த்தாலும் ஜெபம் பண்ணினே இருப்பாங்க. எப்ப பார்த்தாலும் என்ன பண்ணுவாங்க? ஜெபம் பண்ணிட்டே இருப்பாங்க. ஜெபம் என்பது கடவுளோடு பேசுகிறது. நம்ம ஜெபம் என்றது யாரோடு பேசுறோம்? கடவுள்கிட்ட பேசுறோம். பெரிய விஷயம் இல்லை, சாதாரண விஷயம் இல்லை. ஜெபம் என்பது சாதாரணமான விஷயம் இல்லை. கடவுளோடு நம்ம என்ன பண்றோம்? பேசுறோம். அது எவ்வளவு பெரிய வாய்ப்பு, அது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். அது சாதாரணமான ஆசீர்வாதியம் இல்ல. ஜெபிக்க வேண்டும். ஜெபம் எப்ப பார்த்தாலும் ஜெபம், எப்ப பார்த்தாலும் ஜெபிக்கிறவர்களாக. இந்த பொருள் எப்ப பார்த்தாலும் ஜெபம் பண்றாரு. ஜெபம் பண்றப்ப தேவதூதன் வந்துட்டானா? யார் வந்தது அந்த வீட்டுக்கு? தேவதூதன். நம்ம வீட்டுக்கு கூட தேவதூதன் வருவோம். அங்க பொருள் நம்ம வீட்டுக்குள்ள வருவோம். நம்ம ஜெபம் பண்ணணும். எப்ப பார்த்தாலும் ஜெபம் பண்ணா தேவதூதன் என்ன பண்ணிடுவான்? நம்ம வீட்டுக்கு வந்துடுவோம். நம்ம வீட்டுக்கு வருவாங்க தேவதூதன். நம்ம வீட்டுக்கு யாரு வருவாங்க? தேவதூதன். ஆபிரகாம் வீட்டுக்கு, சாரா வீட்டுக்கு தேவதூதன் வந்தா மூணு பேர் வந்தாங்களாம். அது யாருன்னு பார்த்தா தேவதூதங்க வந்து சாப்பிட்டு போயிட்டாங்க. என்ன கறி சாப்பிட்டு போனாங்களா? மாட்டுக்கறி பிரியாணி சாப்பிட்டு போனாங்களா? ஆஹ் ஆண்டு நம்ம வீட்டை கூட கொண்டு வருவார் தேவ. இந்த மாதிரி வேதத்துல நிறைய இடத்துல தேவ தூதருங்க வராங்க. யார் வீட்டுக்கு வராங்க? யாரு தேடி வராங்க அப்படின்னா ஜெபிக்கிறவர்களை தேடுகிறார்கள். ஜெபிக்கிறவர்களை பவுல் சொல்றாரு, இடைவிடாமல் என்ன பண்ணுங்க? ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஜெபத்துலதான் தீர்வு. ஜெபம் தான் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டணும். முடிவு கட்டணுமா? எதுல கட்டணுமா? ஜெபத்துலதான் முடிவு கட்டணும். ஜெப வாழ்க்கை, ஜெப வாழ்க்கை. ஃபேமிலி மூடி ஆண்டவரே, தேவ பக்தி.